ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். அனைவருக்கும் நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலா ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா, மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, துவாதசி திதி, பாலவ கரணம், சுபயோகம், கன்னியா லக்னத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து பிறக்குது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிகளை காட்டிலும் எல்லா கிரகங்களுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில தான் இருக்குது. நீங்கள் துலா ராசி வந்து கடந்த சில வருடங்களாக கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷரு, கொஞ்சம் லைஃப்பில் ஃபெயிலியரு, அதே மாதிரி பிஸ்னஸில் சாதிக்க முடியாத தன்மை, அப்புறம் உத்தியோகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்காதது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே சாதிக்க, நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறுங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தான். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் இருக்கும் இல்லைங்களா, அதில் கிரக நிலைகள், அதே மாதிரி கோச்சாரத்தில் இப்போ என்ன கிரக நிலை, அதே மாதிரி தசாபுத்தி உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இது வந்து இந்த பலன்கள் பொதுவான பலன்கள் வந்து எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பாக்கிய குருவாக இருக்கார் இல்லையா? இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்னா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்திலே குரு வந்து உச்சமாகிறாரு. ஆறு குடையவர் பத்தில் உச்சமாகக்கூடியது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல உத்தியோகஸ்தானம், அது என்னது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்திருக்காரு. அதாவது நாலு ஐந்து குடையவர் சனி உங்கள் ராசிக்கு, அவர் நல்ல ராஜயோகத்தை கொடுப்பாரு. ராஜயோகம்னு என்னென்னா ஒரு கேந்திர ஸ்தானத்துக்கும் ஒரு திரிகோண ஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ராகு ஐந்துலேயும் கேது பதினொன்னுலேயும் இருக்குது. மற்ற கிரக நிலைகள் எல்லாமே மாதம் மாதம் வந்து மாறிட்டு இருக்கும். மாத ராசி பலன்களை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசி அமைப்புப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைக்கிறீங்களோ ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறப்போகுது. பொதுவாகவே இந்த வருடம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, நான் இப்போ இவ்வளோ நாளாக ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன், இந்த வருடம் நான் பிஸ்னஸ்க்கு ஆரம்பிக்கலாமா நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற வருடம்தான். பாக்கிய குருவாகவும் இருக்கார், ரெண்டாவது பத்தாம் இடத்துல உச்சமாகிறாரு. இந்த டைமில் வந்து நீங்கள் தொழில் தொடங்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் தெரிஞ்ச தொழிலை தொடங்கணும். உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய, அதுவும் ஆர்வம் நல்ல இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய, நீங்கள் முக்கியமாக தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இதை பற்றியே கண்டுக்காமல் போயிடக்கூடாது, வேறு பிஸ்னஸை பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
நீங்கள் எதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்களோ அந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுனீங்க அப்படின்னா கட்டாயம் வெற்றி பெற்ற முடியும். தொழிலில் நீங்கள் ஒரு நல்ல பெரிய ஆளாக வந்துட முடியும். நீங்கள் எதை நினச்சி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அது வந்து நீங்கள் எதிர்பார்க்காத பலன்கள் எல்லாம், அதாவது நீங்கள் வந்து ஒரு பக்கம் ஒரு லட்ச ரூபா நமக்கு வந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அஞ்சு லட்சத்தை கொடுத்துரும். நீங்கள் நினைக்கிறத விட லாபம் வந்து அஞ்சு மடங்கு ஜாஸ்தியாகவே கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு, அதாவது புது தொழில் தொடங்குறதுக்கு கடன் உங்களுக்கு கிடச்சிருங்க. ஏன்னா ஆறு குடைவை தான் பத்தில் வந்து உச்சமாக இருக்காரு. அதனால் கடன் கிடச்சிரும். சரி, நான் ஏற்கனவே க வந்து கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, இந்த கடனை அடைச்சிட முடியுமான்னு கேட்டால் குரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கட்டாயம் இந்த வருடம் வந்து சால்வ் ஆயிரும். அதனால் நீங்கள் கடனை பற்றி இனி கவலைப்பட தேவையே இல்லை. அதே மாதிரி தொழிலில் நல்ல லாபம், அதே மாதிரி நல்ல வருமானம், நிரந்தர வருமானம்ங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பத்தாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை உங்களுக்கு பார்க்குறாரு குரு. அதனால் நல்ல வருமானம்ங்கிறத காட்டிலும் நிரந்தரமான வருமானத்தை குரு கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதே மாதிரி வந்து பிஸ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்மைகள் தான். இந்த உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம். ஏன்னா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஆறாம் இடத்துல இருந்து குரு பார்வையை பெறுறாரு. அதுதான் ரொம்ப விசேஷம். சனிக்கு எப்பெல்லாம் குருவோடைய பார்வை இருக்கோ அதெல்லாம் வந்து பல ராஜ யோகங்களை செஞ்சிருவாரு. நீங்கள் விரும்பி இருக்க சரி விரும்பலானாலும் சரி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுருப்பீங்க. அந்த விஷயம்லாம் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி பல சர்ப்ரைஸை கொடுக்க போகுது உங்களுக்கு. உத்தியோகத்தில் வந்து நீங்கள் நல்லா ஒவ்வொரு நாளும் வந்து முன்னேறிட்டே வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் வேலைக்கு எந்த கண்ட்ரிக்கு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி ஒரு பெரிய கம்பெனி இருக்கும், இங்கே போய் நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு. உங்களுக்கு நீங்கள் ஆஃபர் லெட்டர் கண் முன்னாடியே வந்துடும். நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு போய் அட்டன் பண்ணணும். நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே உங்களுக்கு ஜாப் உறுதியாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் ப்ரொமோஷன், டபுள் ட்ரிபிள் ப்ரொமோஷன்லாம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் இந்த டைமை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பொசிஷனை யாருனாலையும் தகர்க்கவே முடியாது. அந்தளவுக்கு உயர் அதிகாரிகள், அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கவங்களுடைய மேல் அதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டி, ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன், உங்களுக்குன்னு ஒரு நல்ல பிளேஸை பொசிஷனை சூஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத ஆச்சரியங்கள் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய நபர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம். ஏன்னா வாக்கு ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு, மூணாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. புத்தி கூர்மை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஞாபக திறன்கள் இதெல்லாமே இருக்கும். பாக்கிய குருவாக இருக்கிறனால உயர்கல்விக்கெல்லாம் இது சூப்பரான டைமு. நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம இந்த மாதிரி நம்ம அதாவது இவ்வளோ நாளாக ஒரு அலட்சியத்தில் இருந்தாலும் இப்போ உங்களை அறியாமல் ஒரு பயம் வந்து ஐயோ நம்மளுடைய கெரியரை இவ்வளோ நாளாக ஒரு அலட்சியத்தில் இருந்தால் கூட இந்த டைம் வந்து ஐயோ நமக்கு வந்து டைம் போயிடுச்சு, இனி நம்ம படித்தாதான் நம்மளுடைய லைஃப் வந்து க்ரோத் ஆகும், நம்ம ஒரு கெரியரில் போய் உட்காரணும்னா படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க. அதுக்கு நல்ல ரிசல்ட்டும் வரும். சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ்மெண்ட்டு, அதாவது உயர்கல்வியில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது கிடச்சிருங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சனியுடைய பாதிப்போ ராகு கேது பாதிப்போ எந்த பாதிப்புமே இல்லை. அதனால கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. படிக்கக்கூடிய அந்த சின்ன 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 குழந்தைகள் இருக்காங்களா, அவங்க மட்டும் பேரண்ட்ஸ் கண்ட்ரோலாக இருந்து பார்த்துக்கணும். குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, அதே மாதிரி ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. படிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இது கிடையாது. ஆனாலும் வழி நடத்தணும். ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து வழி நடத்திட்டாங்கன்னா அவங்க மிகப்பெரிய லெவலில் உயரத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் கவலையப்பட தேவையில்லை. இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸு, அதேமாதிரி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸு யாரெல்லாம் எழுதியிருக்கீங்களோ அவங்க எல்லாம் கட்டாயம் ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்க்கலாம். குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் பதவி ஸ்தானத்துக்கு என்ன செய்கிறாரு? குரு பார்வையிடுறாரு. பதவி ஸ்தான அதிபதியும் பார்வையிடுறாரு. அதுதான் ஒரு சூப்பரான விஷயம். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்த வந்து பார்க்குறாரு குரு, நாலாம் அதிபதியும் பார்க்குறாரு. அதனால வந்து சனியும் குருவோடைய வீட்டில் இருக்காரு. அப்போது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா நல்ல சின்சியராக படித்து எழுதுங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. நீங்கள் வந்து சிவில் சர்வீஸில் ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க. அந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது, கட்டாயம் இருக்குது. ஒரு இந்த பேங்கிங் எக்ஸாமு, அது மாதிரி டெட் எக்ஸாம்ஸு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுங்க. ஒரு அரசாங்க பதவி அப்படிங்கிறது உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு உண்டுங்க. ஆனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்கள் பண்ணுறீங்க. அதே மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது உங்களுக்கு. அதனால் இந்த வருடத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இமாலய வெற்றி. இவ்வளோ வருடமாக பாடுபட்டதுக்கு இந்த வருடம் வந்து என்னென்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி, அதாவது ஏழாம் வீட்டுக்கு ராகு கேதுவோ சனியோ குருவோ பார்வை இல்லைங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் ராசி அமைப்புப்படி குருபலமும் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா ஏழாம் அதிபதியுடைய தசாவோ அல்லது புத்தியோ நடக்குது, அந்த புத்திநாதனை குரு கோச்சாரத்தில் பார்க்குறாரு அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த வருடம் வந்து கிரக நிலைகள் அமைப்புப்படி பெருசாக திருமணம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. அதே மாதிரி சந்தான பிராப்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லைங்க. இப்போ வந்து வருடம் பிறக்கும்போது ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு மட்டும் குரு பார்வை இருக்குது. அதுக்கப்புறம் குரு பார்வை கிடையாது. ஸோ அதே ஐந்து கூடையவர் ஆறாம் இடத்துக்கு போயிருக்கனால ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குழந்தை பிறக்குமானா கட்டாயம் பிறக்கும். ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. ரொம்ப வருடமாக கல்யாணம் ஆகிட்டு ஒரு பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னா இந்த வருடம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா குழந்தை பேர் ஆகிறதுக்கு உண்டான சந்தான பிராப்தம் இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு, துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்லா வாழ்க்கை இருக்குது. நீங்கள் எவ்வளோ நாளாக என்னென்னலாம் நினச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை வாழ் அத்தனை விஷயமே உங்களுக்கு கிடைக்கும். ஆசை அபிலாஷைகள் எல்லாமே நிறைவேறக்கூடியது. புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிங்க, அதில் க்ரோத் ஆகுங்க, நல்ல இன்கம் சம்பாதிங்க, நிறைய காசு பணம்லாம் வரும். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க, நிறைய தொழிலை ஆரம்பிக்கலாம். குட்டி குட்டியாக வந்து வீட்டில் இருந்துகிட்டே பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்கனாலும் அங்கேயும் உங்களுடைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னைஸை கொடுத்துரும். கட்டாயம் வந்து வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரு. நிறைய நன்மைகள் இருக்குது. திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஆடை சே ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து பெண்களுக்கு, துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் இடத்துல சனி இருக்கார். அதனால் என்னென்னா சண்டை சச்சரவுகளை, வாக்குவாதங்களை ஈடுபாடு பண்ணாதீங்க. வாக்குவாதங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது. அதனால் வந்து என்னென்னா ஐந்தாம் இடத்து ராகு என்னென்னா மனதுக்கு, அதாவது உங்கள் குடும்பத்தில் சண்டை போடும்போது வெளிநபர்கள் கிட்ட வந்து பேசாதீங்க. அது வந்து வேறு விஷயங்களை போய் முடிஞ்சிரும். அதனால் நீங்கள் பிளாக்மெயில் பண்ணப்படலாம், அல்லது மன உளைச்சல், உங்களோட எந்த விஷயத்துக்காக நீங்கள் இன்னொருத்தங்கிட்ட போய் ஷேர் பண்ணீங்களோ அதுவே அதை விட டபுள் கொடுமையை அனுபவிக்கிற மாதிரிலாம் வந்துடும். ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவும் பதினொன்றில் இருக்கக்கூடிய கேதுவும் வந்து பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் நல்லது. மீதி எல்லா விஷயங்களையும் கை வச்சிரும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ண முடியல அப்படின்னா அது தப்பு. ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே துளாராசிக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு நாலாம் அதிபதி வந்து சனி, அவரை வந்து குருவும் பார்த்து நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ வந்து என்னென்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், சில பேருக்கு இடம் வாங்க போட போய் இடம் வாங்கி, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்கி அது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பொதுவாக நாலாம் இடத்தை குரு பார்க்கும்போது சொத்து சேர்க்கை உறுதியாக உண்டு. ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கை உறுதியாக இருக்குது. அதனால் இந்த டைமை பிளான் பண்ணிக்கோங்க. ஆறாம் இடம்ங்கிறதுனால அதுக்கு உண்டான லோன் கிடைக்கும். கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுடைய வருமானத்தில் முப்பது நூறு ரூபாய் உங்களுடைய சம்பளமாக இருந்துச்சுன்னா முப்பது ரூபா லோன் போடுங்க, அதில் தப்பு கிடையாது. நூறு ரூபா வந்து சம்பளம் ஐம்பது ரூபா லோன் போட்டிங்கன்னா அது தப்பு தான். ஸோ உங்களுடைய வருமானத்தில் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே உங்களுடைய கடன் இருக்கவே கூடாது. இதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஆறு குடையவர் யாருன்னா குரு. உங்கள் ராசிக்கு ஆறு குடையவர் அவர். அவர் வந்து பத்தாம் இடத்துல உச்சமாகிறாரு. ஸோ கைமீறி போகும்போது அது வந்து என்னென்னா அதனால் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பொதுவான பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறது இந்த வருடத்துக்காக நான் சொல்லலை. பொதுவாக துலா ராசிக்கு ஆறு குடையவர் யார் அப்படின்னா குருவாக வராரு. அந்த குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல உச்சமாகிறாரு. இதனால என்னென்னா கர்மமாக போயிடும். அதாவது கடனால கர்மம் ஏற்படும். அதனால வந்து பொதுவான பலன் என்ன அப்படின்னா ஆறாம் இடம்ங்கிறது வந்து உச்சமாகிறது பதினொன்னுல, சாரி.
ஆறாம் இடம்ங்கிறது கடன். ஆறு கூடிய குரு உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சமாகிறாரு. அதனால் உச்சமாகும் போது என்னென்னா தொழில் ரீதியாகவோ சரி, சொத்து சேர்க்கையினாலும் சரி, எதுனாலும் சரிங்க, நீங்கள் கடன் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே கடன் வாங்காதீங்க. இது என்னுடைய ஒப்பீனியனுங்க. உங்களோட ஜாதகத்தில் கடன் ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், அதுக்கு உண்டான பரிகாரங்களை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஏழாம் இடத்துக்கு எந்த கிரகத்தோடைய பார்வையும் கிடையாது. அதனால் கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள்லாம் வராது. ஒருவரை ஒருவர் அனு அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்யோன்யங்கள் கூடும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அது இவ்வளோ நாளாக வந்து ஒரு கேஸ் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா அதில் வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கும், உங்கள் மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கும் அமைப்புகள் நிறையா இருக்குது. முக்கியமாக குருவோடைய அனுகிரகம் இருக்கனால உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நல்ல குரு பாக்கியம் இருக்கனால என்ன ஆகும் அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு ஃபேவராக மாறுறது. அதே மாதிரி சில விஷயங்களை பேசி தீர்த்துக்கிற மாதிரி, சில விஷயங்களை பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துக்கிற மாதிரி, சில விஷயங்கள் சட்டப்படி அமைக்கிற மாதிரி, இந்த மாதிரி வந்து மாறி மாறி உங்களுக்கு நடக்கும். அதனால நிறையா நன்மைகள் தான் இருக்குது. எது உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி உடனே முடிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கணும். எல்லா விஷயமும் நல்ல விஷயந்தான். ஆனால் இதே விஷயங்கள் என்னென்னா ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவ செலவு. ஸோ சனியும் செவ்வாயும் அந்த இடத்துல சேரக்கூடிய காலகட்டம் அது எப்போன்னா மார்ச் கடைசியில இருந்து மே மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது கோச்சாரத்தில். அந்த டைமில் ஹெல்த் ரிலேட்டடாக ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. ஆறாம் இடம்ங்கிறது என்ன? மருத்துவ செலவு. நமக்கு உடல் உபாதைகள் வந்து இருக்குது அப்படின்னா துளாராசி கிட்ட இது ஒரு பெரிய பிரச்சனை. என்ன அப்படின்னா அவங்க ஹெல்த்து கான்சியஸாகவே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது, சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் அப்புறம் கணவர் வந்து பிஸியாக இருக்கார் அப்புறம் பார்த்துக்கலான்ருவாங்க. ஆண்களாக இருந்தால் பிஸ்னஸ்ஸு உத்தியோகம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போயிடுவாங்க. இது எது எதுக்காக நான் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து மருத்துவ செலவு உறுதியாக இருக்குது. ஆரம்பத்துலேயேனா ஆயிரம் ஐநூறோட போயிடும். இல்லை அப்படின்னா அது பெரிய சர்ஜரி கண்டத்தை கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் ராகும் சேரப்போது அந்த காலகட்டத்தில் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்கள் மனசை குத்தி கிழிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். காதல் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு சின்ன பார்ட்டு, அதை தாண்டி மிகப்பெரிய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதனால நீங்கள் வந்து விபரீத முடிவுகள் எடுக்கக்கூடாது. காதல் ரீதியாக மனக்கசப்பை தாண்டி வரக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த தடவை உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் காதல் பண்ணக்கூடிய ஆட்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்லா சாதிக்க முடியும், நிறைய காசு பணத்தை சம்பாதிக்க முடியுங்கிற விஷயங்கள் மனதுக்குள்ளே உங்களுக்கு வந்துருச்சுனாலே எல்லா விஷயத்தையும் கிராஸ் பண்ணி வந்துடுவீங்க. முக்கியமாக வந்து பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கும், இழுபறிகள் இருக்கும்.
ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுடைய தலையீடுகள் இருக்கும். ஸோ அதனால் அமைதியாக பேசி உங்களுக்கு சட்டப்படியோ அல்லது வந்து ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாவோ அல்லது ஒரு பஞ்சாயத்து மூலியமாவோ இதை சுமூகமாக முடிக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் பண்ணுங்கள். வெட்டியை ஈகோ பார்க்காதீங்க. துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சனி வந்து உச்சமாகுது, சூரியன் வந்து நீச்சமாயிருதா இந்த உங்களுடைய ராசியில். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தேவையில்லாத எதுக்கு ஈகோ பார்க்கணுமோ அதுக்கு ஈகோ பார்க்க மாட்டீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு ஈகோ பார்க்காதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளும் சரிங்க, ஃபேவரும் சரி, அந்த ஈகோ வெட்டியாக ஈகோ பார்க்கறதுனால அது இதாயிரும், உங்களுக்கு மிஸ் ஆயிரும். அதனால் இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க. பொதுவாகவே அரசாங்க உத்தியோகத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆறாம் இடத்துல சனி உச்சம், குரு பார்க்குது, பதவி ஸ்தானம், உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டுவாங்க, அவங்க ஒரு ஃபேவர் செய்வாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் எப்படின்னா, நீங்கள் லிஸ்ட்டில் ஒரு நாலாவது இடத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறவர் இறந்து போகிறாரு, ரெண்டாம் இடத்துல இருக்கிறவர் மெடிக்கல் லீவில் போயிடுவார், மூணாம் இடத்துல இருக்கவங்க மேலே ஏதாவது ஒரு சின்ன அலிகேஷன் வந்துடும். அந்த நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிரும். இதுதான் ராஜயோகம் சொல்லக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு பதவி ஸ்தான அதிபதி சனி, அவர் ஆறாம் இடத்துல போய் சர்வீஸ் சர்வீஸை குறிக்கக்கூடிய இடம் ஆறு, அந்த இடத்துல போயிட்டு குருவோடைய அனுகிரகம், உச்சம் பெற்ற குருவோடைய பார்வையில் வராரு. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்? இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நிறைய நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. திடீர்னு ஒரு நம்பவே முடியாது, ஆஹா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நிறைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு, துளாராசியில் கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த வருஷம் சாதிக்க முடியலன்னா வேற எந்த வருஷமும் சாதிக்க முடியாது. அந்த அளவுக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. குருவும் உச்சபலம், அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ராகு, பத் பதினொன்றாம் இடத்துல கேது. இது வந்து ரொம்ப அபூர்வமான கிரக சேர்க்கை தான் அங்கே ராகு கேதுக்கு இருக்கக்கூடியது. இனி அடுத்தது பதினெட்டு வருஷம் ஆகி போயிடும் இதே பொசிஷனுக்கு வர்றதுக்கு. ஏன்னா ஐந்தாம் இடமும் சரி பதினொன்றாம் இடமும் சரி கலைத்துறைக்கு ரொம்ப நல்ல இது. அதே மாதிரி ராகு கேதுக்கள் அங்கே வரும்போது மற்ற விஷயங்களுக்கு ராகு கேது சப்போர்ட் பண்ணாது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதனால் இந்த டைமில் கரெக்டாக நீங்கள் வந்து பண்ணுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். ஒரே நைட்டில் இந்த வைரல் ஆகக்கூடியது, இந்த மாதிரி பாராட்டுகள், விருதுகள் இதெல்லாம் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். காசு பணம் சம்பாதிக்க முடியுங்க. அதே மாதிரி வந்து இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் இந்த வீடு வாங்கணும், வீடு இது பண்ணுறது, கமிஷன் சார்ந்த தொழிலுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவலில் யோகங்கள் இருக்குது. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் டைம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நல்ல பதவி ஸ்தானம்ங்கும்போது நான் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு. சனி ஆறாம் இடத்துல இருக்கார், குருவுடைய பார்வை அதுக்கு அனுகிரகம் இருக்கனால அரசியல்வாதிகள் வந்து நல்ல ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மக்களிடையே ஒரு அங்கீகாரம், பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் செல்வாக்கு கை கொடுங்க. இந்த துளாராசிக்காரங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தான் பெற போகிறீங்க. உங்களுக்கு பரிகாரங்கள் ஏதாவது தனிப்பட்ட முறையில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நான் எப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். பொதுவாகவே துளாராசிக்கு பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்குங்க. மிகப்பெரிய லெவலில் உயர்வு. தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு மருத்துவ விரயங்கள் ஏற்படுறதும், பத்தாம் இடத்துல ஆறு குடைவர் குரு உச்சமாகிறதுனால ஒரு கருமம் செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. அதனால தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்மஸ்தானம் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா பலமாக இருக்குது. எப்போவுமே பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் மருத்துவ செலவோ அல்லது ஒரு சிறு கண்டங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போகிறதுனால தான் நீங்கள் துலா ராசிக்காரங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா துலா ராசிக்கு அந்த பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே சரி நிலையாக சமமாக பார்க்கக்கூடியது அந்த அமைப்பு உங்ககிட்ட இருக்குது. அதையே கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த வருடம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இமாலய வெற்றி, சாதாரண வெற்றி கிடையாது, இமாலய வெற்றி. பொதுவாகவே நிறைய நன்மைகளும் நல்ல பலன்களும் தான் உங்களுக்கு இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.